Hello friends, S K S Paarvai. Pillaiyarpatti மோதகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் பச்சரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். கழுவியாச்சு. தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு, வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு துணியில் காய வச்சு கூட எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு, கீழே இறக்கி வைக்கலாம். ஆறட்டும். ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து குருணை பதத்தில் உடச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சு மூணு கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது குருணையே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். நல்லா வெந்துடுச்சு, கலந்து விடலாம். ஒரு கப்பு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கப்பு தேங்காயை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்து விடலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. தட்டில் எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பூரணம் எடுத்து அச்சில் சேர்த்துக்கலாம். அச்சிலேருந்து எடுத்து தட்டில் வைக்கலாம். இதே மாதிரி மாவை எல்லாமே மோதகமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்க, தண்ணி சூடாயிடுச்சு. தட்டை எடுத்து வைக்கலாம். மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு, கீழே இறக்கி வைக்கலாம். டேஸ்டியான பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.